Welcome to Jesus God Palace in the name of Jesus.
யாத்திராகமம் 37ஆம் அதிகாரம் 1 முதல் 15 வசனங்கள். எல்லோரும் என்னோடு சேர்ந்து வாசியுங்கள். பெசலேயேல் சீத்திம் மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான். அதன் நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமுமானது. அதை உள்ளும் புறம்பும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரணையை உண்டாக்கி அதற்கு 4 பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அதன் 4 முனைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் 2 வளையங்களும் மறுபக்கத்தில் 2 வளையங்களும் இருக்கும்படி தைத்து சீத்திம் மரத்தினால் தண்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தண்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் இருக்கும் வளையங்களிலே பாய்ச்சினான்.
அதை உள்ளும் புறமும் பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரணையை உண்டாக்கி அதற்கு நான்கு வளையங்களை வார்ப்பித்து அவைகளை அதன் நான்கு மூலைகளிலும் போட்டு ஒரு பக்கத்தில் இரண்டு வளையங்களும் மறுபக்கத்தில் இரண்டு வளையங்களும் இருக்கும்படி செய்து தைத்து சீத்திம் மரத்தால் தட்டுகளை செய்து அவைகளை பொன் தகட்டால் மூடி அந்த தட்டுகளால் பெட்டியை சுமக்கும்படி அவைகளை பெட்டியின் பக்கங்களில் வளையங்களில் பாய்ச்சினான்.
கிருபாசனத்தையும் பசும் பொன்னினால் பண்ணினான். அது 2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமானது.
கிருபாசனத்தையும் பசும்பொன்னினால் பண்ணினான்.
தகடாய் அடிக்கப்பட்ட பொன்னினால் 2 கேருபீன்களை உண்டாக்கி கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலே ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனும் மறுபுறத்து ஓரத்தில் மற்ற கேருபீனுமாக அந்த கேருபீன்களை கிருபாசனத்தின் 2 ஓரங்களிலும் அதனோட ஏக வேலைப்பாடாகவே பண்ணினான்.
2.5 முழ நீளமும் 1.5 முழ அகலமுமானது.
அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளினால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர் முகம் உள்ளவைகளுமாய் இருந்து கேருபீன்களின் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி கொண்டிருந்தது.
செட்டைகளை தங்கள் செட்டைகளால் ஒன்றுக்கொன்று உள்ளவைகளுமாயிருந்து கிருபாசனத்தை நோக்கிக் கொண்டிருந்தது.
மேஜையையும் சீத்திம் மரத்தால் பண்ணினான்.
மேஜையையும் சீத்திம் மரத்தால் பண்ணினான்.
அது 2 முழ நீளமும் 1 முழ அகலமும் 1.5 முழ உயரமுமானது.
அது 2 முழ நீளமும் அகலமும் 1.5 முழ உயரமுமானது.
அதை பசும்பொன் தகட்டால் மூடி சுற்றிலும் அதற்கு பொன் திரணையை உண்டாக்கி சுற்றிலும் அதற்கு 4 விரற்கிடையான சட்டத்தையும் அதன் சட்டத்திற்கு சுற்றிலும் பொன் திரணையை உண்டு பண்ணி அதற்கு 4 பொன் வளையங்களையும் வார்ப்பித்து அவைகளை அதன் 4 கால்களுக்கு இருக்கும் 4 மூலைகளிலும் தைத்தான்.
சுற்றிலும் அதற்கு நான்கு விரற்கடையான சட்டத்தையும் சட்டத்திற்கு சுற்றிலும் பண்ணி அதற்கு நான்கு பொன் வளையங்களை வார்ப்பித்து அவைகளை நான்கு கால்களும் இருக்கும் நான்கு மூலைகளிலும் வைத்தான்.
அந்த வளையங்கள் மேஜையை சுமக்கும் தண்டுகளை பாய்ச்சும் இடங்களாய் இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருந்து மேஜையை சுமக்கும் அந்த தண்டுகளை சீத்திம் மரத்தால் பண்ணி அவைகளை பொன் தகட்டால் மூடி.
அந்த வளையங்கள் பாய்ச்சும் இடங்களாய் இருக்கும்படி சட்டத்தின் அருகே இருந்தது.
இந்த அதிகாரத்திலிருந்து நாம பார்க்கும்போது இங்கே ஞானத்தின் ஆவியால் நிரப்பப்பட்ட அந்த வேலைகளை செய்யும்படியாக தேவனால் தேர்ந்து எடுக்கப்பட்ட பெசலேயேல் என்பவன் அவனுக்கு தான் ஆண்டவர் வந்து அந்த ஞானத்தின் ஆவியை ஊட்டுகிறார். எதற்காக? தேவன் கொடுத்த அந்த சரியாக அதை அந்த வேலைப்பாடுகளை சரியாக செய்யும்படியாக, அந்த அளவுகள் எந்தெந்த அளவுகளின்படி தேவன் அங்கே கொடுத்திருக்கிறாரோ அதன்படியாக செய்யும்படியாக ஞானத்தின் ஆவியால் நான் நிரப்புவேன் என்று தேவன் அவர்களுக்கு சொல்லியிருந்தார் மோசேக்கு. அதன்படியாக பெசலேயை தேர்ந்தெடுத்து அவனுக்கு ஞானத்தின் ஆவியால் அங்கே நிரப்பி அந்த வேலைப்பாடுகளை செய்ய அங்கே கட்டளை கொடுத்தார். அதன்படியாக அவன் எல்லாவற்றையும் செய்தான். இப்போது அது அந்த பெட்டியை உண்டு பண்ணினான். இப்போது அந்த சீத்தி மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணான். அதன் நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமுமாக இருக்கிறது. அதன்படியாக மேலும் தேவன் என்னென்ன சொன்னாரோ அதன்படியாக அங்கே எல்லாவற்றையும் செய்யப்பட்டது. அடுத்ததாக ஒரு புறத்து ஓரத்தில் ஒரு கேருபீனும் மறுபுறத்து ஓரத்தில் இனியொரு கேருபீன்களாக அங்கே கிருபாசனத்தின் இரண்டு ஓரங்களிலும் அதனோட ஏக வேலைப்பாடாகவே பண்ணினான். இப்ப நம்ம எந்த இடத்துல பார்த்து கொண்டாலும் கேருபீன்கள் அங்கே வைக்கப்படுகிறது. நாம இதற்கு முன்பாகவும் நான் சொல்லியிருந்தேன் கேருபீன்கள் எதற்காக அங்கே வைக்கப்படுகிறது என்று. தேவனை எப்போதுமே தொழுது கொண்டிருக்கிற, துதித்துக் கொண்டிருக்கிற ஒரு ஜீவன் தான் கேருபீன். சேராபீன்கள் ஆராதிக்கு பரிசுத்தரே பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தேவனை எப்போதுமே அவை பாடிக்கொண்டிருக்குமா. நீங்களும் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று தினமும் தேவனை நீங்கள் துதித்து பாருங்கள், உங்கள் வாழ்க்கையில் ஒரு மாபெரும் மாற்றங்கள் ஏற்படும். தேவனை நாம் பரிசுத்த தேவன் பரிசுத்த தேவன் பரிசுத்தர் என்று சொல்லும் போது நாமும் பரிசுத்தமாகுவோம். இதுதான், வேற ஒன்றுமில்லை. தேவனை நாம துதிக்க துதிக்க பரிசுத்தர் ஏன் நாம நினைக்கிறோம், ஏன் தேவன் அப்ப பரிசுத்தர் இல்லையா, அதனால்தான் அவரை பரிசுத்தர் என்று சொல்ல வேண்டுமா என்று. அதல்ல, தேவன் பரிசுத்தர், அதே போல நாமும் மாற வேண்டும் என்பது தேவனுடைய விருப்பம். அப்ப பரிசுத்தமாகிய தேவனை நாம அவரை தேவனை பரிசுத்தர் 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 என்று போற்றும் போது அந்த பாவ சிந்தைகளுக்கு நாம உட்பட்டு போக மாட்டோம். ஏன் அங்கே நாமவே தேவனை பரிசுத்தர் என்று போற்றிக் கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கிற நாம் அந்த பாவ சிந்தைக்கு போக நம்முடைய குற்ற உணர்வு அங்கே உறுத்தும். தேவனை பரிசுத்தர் என்றே பாடிக்கொண்டிருக்கிற நாம் எப்படி தீங்கான காரியத்தில் நாம் திசை திரும்ப முடியும் என்கிற அந்த உணர்வு வந்துவிடும். அதற்காகத்தான் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்ல வேண்டும் என்று. அப்ப அந்த கேருபீன்களும் சேராபீன்களும் தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றி பாடி புகழ்ந்து கொண்டிருக்கும். சேனைகளின் கர்த்தர் நம்முடைய தேவன். அப்ப அந்த சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பாடி புகழ்கின்றன. அதே போல நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் தேவனை எந்த அளவுக்கு பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பாடி புகழ்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். நம்முடைய உள்ளான உணர்வுகள் அங்கே பரிசுத்தமாகும். நாமும் அந்த பாவ சிந்தைகளுக்கு பாவ எண்ணங்களுக்கு அங்கே நாம் விலகி ஓடிக்கொண்டிருப்போம். அப்போது நாம் தினமும் ஆகையால் தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று சொல்ல வேண்டும். அந்த கேருபீன்கள் அங்கே எப்படியாக வைக்கப்பட்டிருக்கிறது பாருங்கள்.
அந்த கேருபீன்கள் தங்கள் செட்டைகளை உயர விரித்து தங்கள் செட்டைகளால் கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் ஒன்றுக்கொன்று எதிர்முகம் உள்ளவைகளுமாயிருந்தது. கேருபீன்கள் முகங்கள் கிருபாசனத்தை நோக்கி கொண்டிருந்தது. அப்ப கேருபீன்கள் எப்படியாம் செட்டைகளை உயர விரித்து, அந்த கேருபீன்களின் செட்டைகள் உயர விரித்து தேவனை பார்த்து கொண்டிருக்கிறதாம். தேவனை கிருபாசனத்தை மூடுகிறவைகளும் அந்த தங்கள் செட்டைகளால் அந்த கிருபாசனத்தை மூடிக்கொண்டிருக்கிறதாம். அப்ப தேவனை அவர் அந்த கிருபாசன அந்த பரிசுத்தர் பரிசுத்தர் என்று போற்றி பாடி புகழ்ந்து அந்த தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தி கொண்டே இருப்பதனால் மீண்டும் செட்டைகளை விரித்து உயர விரிக்கிறதாம். அப்ப அது என்னன்னா ஒரு பயபக்திக்குரிய காரியமாக அந்த இது சொல்கிறது, தொழுது கொள்கிறது. கரங்களை நாம் தேவனுக்கு முன்பாக பணிந்து தொழுது கொள்கிற விதம் தான் அந்த கேருபீன்கள். அந்த செட்டைகளை உயரே விரித்து தேவனை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பாடிக்கொண்டிருப்பது எதற்கு எப்படியாக இருக்கிறது? தேவனுக்கு முன்பாக தன்னை தாழ்த்தி தேவனுக்கு முன்பாக தன்னை பணிந்து கொள்கிற விதமாக அங்கே இருக்கிறது. ஆகையால் தான் அந்த மூடுதிரைகள் எல்லாவற்றிலும் அந்த கேருபீன்கள் அங்கே பொறிக்கப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 121:1 நாம் பார்க்கும்போது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். அப்ப தேவ பர்வதங்களுக்கு நேராக நாம் கண்களை ஏறெடுத்துக் கொண்டே இருக்கும் போது நமக்கு அங்கே இருந்து ஒத்தாசை வருகிறது. அந்த கேருபீன்கள் பாருங்கள், அந்த கிருபாசனத்தை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதா. அவைகள் வேற எங்கேயும் திசை திரும்புவதில்லை. எப்போதும் அந்த தேவனை கிருபாசனத்தில் வாசம் பண்ணுகிற அந்த தேவனையே நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறதாம். செட்டைகளை விரித்து கிருபாசனத்தை தங்களுடைய செட்டைகளால் மறைத்து தேவனையே பார்த்து கொண்டிருக்கிறதாம், பாடி துதித்து. அதே போல சங்கீதம் 121:1 சொல்லப்பட்டிருக்கிறது, எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நாம தேவனுக்கு அந்த தேவனையே நோக்கி நாம் துதித்து அந்த முழு உள்ளத்தோடு, அது பல தடவை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன், நம்ம முழு சிந்தையோடு அந்த பரிசுத்தர் பரிசுத்தர் என்னுடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று நாம் அவரை போற்றி பாடிக்கொண்டிருக்கும் போது அந்த ஒத்தாசை தேவ பர்வதங்களுக்கு நேராக நான் பார்க்கிறேன். நாம் எப்படி பார்க்க வேண்டும்? தேவ பர்வதங்களுக்கு நேராக, தேவ பர்வதத்திலிருந்து அவர் ஒத்தாசையை அனுப்புவார். தேவ பர்வதத்திலிருந்து தான் மன்னாவை பொழிந்தார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. அவர்கள் அந்த 40 வருஷமும் எப்படி 40 வருஷம் மன்னாவை சாப்பிட்டார்களாம். நீங்கள் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், அது எப்படி ஒரு ஆச்சரியமான விஷயம். அவர்களுடைய பார்வை தேவ பர்வதத்துக்கு நேராக அவர்கள் தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருந்தார். அவர்கள் எந்த ஒன்றும் செய்யவில்லை, ஒரு விவசாயம் பண்ணவில்லை, எதுவுமே பண்ணவில்லை. அங்கங்க தங்குவார்கள், போகுவார்கள். தேவனுடைய மகிமை அவர்களை நடத்தும் போது அவர்கள் கடந்து செல்வார்கள். தேவனுடைய மகிமை அவர்களை நடத்தாத போது எந்த இடத்தில் அவர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார்களோ அங்கேதான் உட்கார்ந்திருப்பார்கள். அது ஏனெனில் தேவனுடைய மகிமை முன்னாடி சென்றால் தான் அவர்கள் தைரியமாய் புறப்பட்டு செல்ல முடியும். அதுவரை அவர்கள் அந்த இடத்தை விட்டு நீங்கவே மாட்டார்கள். எப்போது தேவனுடைய மகிமை முன் செல்கிறதோ அப்போதுதான் அது அங்கே தேவனே சொல்கிறார், என் சமூகம் உங்களுக்கு முன்பாக செல்லும். அப்ப அந்த தேவனுடைய அந்த சமூகம் தேவனுடைய மகிமை எப்போது முன் செல்கிறதோ அப்போதுதான் அவர்கள் அந்த இடத்தை விட்டு இனி ஒரு இடத்துக்கு கடந்து செல்வார்கள். சாரி சாரியாக அவர்கள் கடந்து செல்வார்கள். எந்த இடத்தில் அந்த மகிமை நிற்கிறதோ அங்கே அவர்கள் மீண்டும் பாளையம் இறங்குவார்கள். ஆகையினால் அவர்கள் என்ன பண்ண முடியாது, ஒரு இடத்தில் கூடாரம் போட்டு அந்த தங்குவதற்கு மட்டும் கூடாரம் போடுவார்கள். மற்றபடியாக அவர்கள் என்ன செய்ய முடியாது, விவசாயமோ எதுவும் பண்ண முடியாது. அவர்கள் ஆடு மாடுகளை கொண்டு செல்கிறார்கள். அவர்கள் எகிப்து தேசத்திலிருந்து தங்களுடைய ஆடு மாடுகளை எல்லாவற்றையுமே அவர்கள் எடுத்து அழைத்து வந்தார்கள். அவற்றை அழைத்து கொண்டு கால் போல் செல்கிறார்கள். அப்ப அந்த 40 வருஷமும் மன்னாவால் அவர்களை போஷித்தாராம். இது நீங்கள் நாம் நினைத்து பார்க்கும்போது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. வானத்திலிருந்து அவர் மன்னாவை பொழிந்து கொடுக்கிறார். காடைகளை அவர்கள் இறைச்சிக்காக அவர்கள் இறைச்சி வேண்டும் என்று கேட்டபோது அவர்களுக்கு காடைகளை அங்கே பொழிந்து கொடுக்கிறார். பாருங்கள், காடை ஒரு நல்ல ஒரு சத்தான ஒரு இறைச்சி. அப்ப அந்த 40 வருஷம் எப்படியாக அந்த தேவ பர்வதத்திலிருந்து அவர்கள் எல்லாம் அவர் அந்த ஜனங்களுக்கு கொடுக்கிறார். தேவ பர்வதத்திலிருந்து அவர்களுக்கு கொடுக்கிறார். அதே போல் சங்கீதம் 121:2 121:2 வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடமிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். அப்ப நமக்கு எங்கே இருந்து ஒத்தாசை வருகிறது? தேவனிடமிருந்து ஒத்தாசை வருகிறது. தேவ பர்வதத்திலிருந்து ஒத்தாசை வருகிறது. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தேவ பர்வதத்திலிருந்து மன்னாவை பொழிந்த தேவன் நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் அவரை பரிசுத்தர் பரிசுத்தர் என்று கேருபீன்களை போல அவரை பரிசுத்த தேவன் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று நாம் தினமும் அவரை போற்றி பாடும்போது நமக்கும் ஒத்தாசை தேவ பர்வதத்திலிருந்து வரும். நமக்கு வானத்தையும் பூமியை சிருஷ்டித்த கர்த்தரிடமிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். ஆகையால் நாம் அந்த இது பரிசுத்தர் என்று போற்றி பாட வேண்டும். எந்த அளவுக்கு நாம உள்ளான எண்ணங்கள் மாறுகிறதோ, நம்முடைய எண்ணங்கள் ஒரு பரிசுத்தமாக மாறுகிறதோ, பரிசுத்தர் என்று சொல்லும் போது நாமும் பரிசுத்தமாக மாற வேண்டும். அதுதான் பரிசுத்தத்துக்கு அடையாளம். பரிசுத்தர் பரிசுத்தர் என்று அவரை பாடும்போது நாமும் பரிசுத்தமாக தினமும் மாறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போது தேவ பர்வதத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும். இப்போது நாம் தன்னைத்தானே சோதித்தறிந்த ஜெபத்துக்கு நேராக நாம் கடந்து செல்லலாம். எல்லாரும் காலையிலிருந்து இந்நேரம் முதல் நாம் எப்படியாக தேவனை பணிந்து கொண்டோம், தேவனை துதித்துக் கொண்டோம். கேருபீன்களை குறித்து நாம் இந்த ஒரு மாசமாக கேருபீன்களை குறித்து தான் நாம் இங்கே அதிகமாய் பார்க்கிறோம். அந்த கேருபீன்களை போல நாம் எப்படி அந்த தேவனை தொழுது கொண்டிருக்கிறோம், நாம் எப்படி பரிசுத்தர் பரிசுத்தர் என்று பரிசுத்த மார்க்கத்துக்கு நேராக நாம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறோம் என்று இந்த ஒரு மாசமாக நம்மை ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் தினமும் என்ன பார்க்கிறோம்? தன்னைத்தானே சோதித்து அறிகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப தன்னைத்தானே சோதித்து அறிகிறது என்று என்றால் ஒரு வீணாக நாம அந்த நேரம் சொல்லிவிட்டு கடந்து செல்கிறதல்ல. இந்த மாசம் முழுவதும் நாம் நம்மை தினமும் நம்மை சோதித்து பார்க்கிறோம். இந்த மாசம் முழுவதும், இந்த மாசம் 30ஆம் தேதி நாம இன்னும் நம்மை சோதித்து பார்க்க வேண்டும். இந்த மே 1 மே 30 வரை நாம் எந்த அளவுக்கு என்னுடைய உள்ளான எண்ணங்கள் மாறிவிட்டது என்று நாம ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நம்முடைய எண்ணங்கள் மாறும்போது நம்முடைய வாழ்க்கையின் தரம் மாறும். நம்முடைய எண்ணங்கள் மாறவில்லை என்றால் நாம் ஒரு கடமைக்காக தன்னைத்தானே சோதித்து அறிந்து நாம சொல்லிக் கொண்டிருந்தோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை தரம் மாறாது. நாம் எந்த அளவுக்கு இந்த மே 1 இந்த மே 15 வரை நான் எந்த அளவுக்கு என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய அந்த உள்ளான எண்ணங்கள் மாறி இருக்கிறது என்று நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். இப்போது நீங்கள் ஆராய்ந்து பார்த்தாலும் நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்பு, இன்றைக்கு இரவு தூங்குறதுக்கு முன்பாக இந்த 1ஆம் தேதியிலிருந்து மே 1லிருந்து இந்த மே 15 வரை நான் எந்த அளவுக்கு நான் மாறி இருக்கிறேன், என்னுடைய வாழ்க்கை தரம் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது, என்னுடைய உள்ளத்தின் எண்ணங்கள் எந்த அளவுக்கு மாறி இருக்கிறது, வாயின் வார்த்தைகள் தவறு சில டைம்ல இது தேவனுக்கு அருவருப்பை தரக்கூடிய வார்த்தைகளை பேசுகிறது, இதெல்லாம் நாம் அங்கே கணக்கில் வைக்கப்படுகிறது. அப்ப இந்த அளவில் நான் எந்த அளவுக்கு வாயின் வார்த்தைகள் பரிசுத்தமாக இருந்தது, என்னுடைய நடக்கைகள் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்தது, என்னுடைய செயல்பாடுகள் எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருந்தது, இந்த மே 1 முதல் மே 15 வரை என்று நாம் ஆராய்ந்து, நீங்கள் இன்னைக்கு இரவு தூங்குவதற்கு முன்பாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். அதில் ஏதாவது குறைகள் இருந்தால் அதை நீங்கள் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அப்போது நம்முடைய வாழ்க்கை தேவ பர்வதத்திலிருந்து ஒத்தாசை நமக்கு தேவன் அப்படியே ஒத்தாசையை அனுப்பி தந்து நம்முடைய வாழ்க்கையில் ஒரு மாபெரும் வெற்றியை தருவார். இப்போது கல்வாரி சிலுவைக்கு நேராக நம்மை மாற்றிக் கொள்வோமாக. ஆண்டவரே ஸ்தோத்திரம். இப்போதும் உம்முடைய ஆவி ஆத்ம சரீரத்தில் உமது கல்வாரி ரத்தம் ஆண்டவரே, நீர் கல்வாரியில் சிந்திய ரத்தம் இப்போது ஊற்றப்படுவதாக, ஒவ்வொரு ஆவி ஆத்ம சரீரங்கள் பரிசுத்தமாக்கப்படுவதாக, குடும்பங்களில் உமது ஜீவ ரத்தம் பாய்ந்தோடுவதாக, குடும்பங்கள் ஆண்டவரே பரிசுத்தமாக்கப்படுவதாக. இப்போதும் எல்லாரும் எந்தெந்த இடங்களில் பலவீனப்பட்டிருக்கிறது வியாதிக்காக கரம் கை வைத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே ஸ்தோத்திரம். ஆண்டவரே இப்போது கை வைத்து ஜெபிக்கிற இடங்களில் உமது விடுதலை கடந்து செல்வதாக.
ஆண்டவரே,
ஆண்டவரே ஸ்தோத்திரம். உமது வல்லமையை ஊற்றுவீராக. உமது கரத்தை நீட்டி ஆண்டவரே விடுதலையை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஒரு சுகத்தை நீர் கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தால் சுகத்தை கட்டளையிடுகிறோம். அடுத்ததாக தேவைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க. எல்லா தேவைகளையும், என்னென்ன தேவைகள் ஹல்லேலூயா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிறதோ ஹல்லேலூயா எல்லாத்தையும் தேவன் சொல்லுங்க. ஆண்டவரே இப்போது ஏறெடுக்கிற ஒவ்வொரு விண்ணப்பங்களுக்கு நீர் பதிலை கட்டளையிட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஆண்டவரே திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அவர்களுக்கு ஏற்ற வரன்களை நீர் ஆயத்தம் பண்ணி கொடுப்பீராக. கடன் பிரச்சனையோடு கண்ணீரோடு உம்மை நோக்கி பார்க்கிறவர்களை நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. ஆண்டவரே அவர்களுக்கு அதிலிருந்து வெளியே வரும்படி, அதிலிருந்து ஒரு சமாதானத்தை கிடைக்கும்படி பெற்றுக் கொள்ளும்படி நீர் உதவி பண்ண வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். வாலிப பிள்ளைகளை உமது கரத்தில் கொடுக்கிறோம். வாலிப பிள்ளைகளை ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கை வீணாகாதவாறு ஆண்டவரே நித்திய ஜீவ பாதைக்கு நேராக அவர்கள் கடந்து செல்லும்படியாக நீர் வழி நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். சிறு பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. இப்போது படித்து முடித்து நிற்கிற ஆண்டவரே அடுத்த கட்டத்துக்காக ஆண்டவரே அவர்களுடைய மேற்கொண்டு செல்லக்கூடிய படிப்புக்காக அவர்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து நடத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மீண்டும் பிரிந்த குடும்பங்களை உமது கரத்தில் கொடுக்கிறோம். அவர்கள் ஆண்டவரே ஸ்தோத்திரம் அவர்களுடைய குடும்பங்கள் இணையும்படியாக ஒரு சமாதானத்தோடு அவர்களுடைய வாழ்க்கை அமையும்படியாக உம்முடைய சமாதானத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லும்படியாக அவர்களுடைய வாழ்க்கையை மாற்றி அமைப்பீராக. வீழ்ந்து போன குடும்பங்களை எடுத்து கட்ட வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். அதே போல குடிப்பழக்கத்துக்கு அடிமையாயிருக்கிற குடும்பங்களை உமது கருத்தில் கொடுக்கிறோம். அந்த குடிப்பழக்கங்களிலிருந்து அவர்கள் மீண்டும் வெளியே வரும்படியும் உம்முடைய ரட்சிப்பை பெற்றுக் கொள்ளும்படி நீர் உதவி பண்ணுவீராக. தொலை தூரங்களில் இருக்கிறவர்களை பாதுகாத்துக் கொள்வீராக. அவர்களுடைய தேவைகளை நீர் பூர்த்தி பண்ணுவீராக. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொரு கையின் பிரயாசத்தை நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். குடும்பங்களின் பொருளாதார ஆசீர்வாதத்தை நீர் மேன்மைப்படுத்துவீராக.
உயர்த்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். மேலும் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே, வருஷத்தை உம்முடைய நன்மைகளால் முடிசூட்டுவீராக. பரிசுத்தமான ஆகாரங்களால் போஷிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இரவும் பகலும் உமது பிரசன்னம் கிருபை சமாதானம் யாவரோடும் இருக்கட்டும். பாதுகாத்து வழி நடத்தும் இயேசுவின் நாமத்தால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். நாம் இப்போது யாவரும் சேர்ந்தே சொல்லலாம். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். God bless you.